வணக்கம். Kovai Nilgiri செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். குன்னூர் மார்க்கெட் கடை பிரச்சனை பேச்சுவார்த்தையின் பொழுது கொந்தளித்து வெளியேறிய வியாபாரிகளால் பரபரப்பு. நீலகிரி மாவட்டம் குன்னூர் மார்க்கெட் பகுதியில் உள்ள சுமார் 800 கடைகளை அப்புறப்படுத்தி புதிய கடைகளை கட்ட சுமார் 42 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு கடந்த மாதம் பூமி பூஜை செய்யப்பட்டது. புதியதாக கட்டப்பட உள்ள இடத்தில் பொதுமக்களுக்கு வசதியாக 158 கார்களும் 158 இருசக்கர வாகனங்கள் நிறுத்த பார்க்கிங் வசதி செய்யப்பட உள்ளது. இன்று குன்னூர் சார் ஆட்சியர் சங்கீதா IAS தலைமையில் நகராட்சி ஆணையாளர் இளம்பருதி, குன்னூர் DSP Ravi, tahsildar Jawahar முன்னிலையில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் முதல் கட்டப்பணி எங்கிருந்து துவங்குகிறது, இரண்டாவது கட்டப்பணி எங்கிருந்து துவங்குகிறது என்று அதிகாரிகள் வரைபடம் மூலம் காண்பித்தனர். இதற்கு வியாபாரிகள் எதிர்ப்பு தெரிவித்து கூட்டத்தை முடித்துக் கொள்ளலாம் என்று கூறி வெளியேறியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து நகராட்சி ஆணையாளர் கூறும்பொழுது, பொதுமக்கள் கடைகளை அகற்ற எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்றும் வாடகையை முறையாக கட்டாத ஒரு சில வியாபாரிகளை எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர் எனவும், மேலும் 50 ஆண்டுகள் குன்னூர் மக்களின் தேவைகளை அறிந்தே இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது என்றும் இன்று நடைபெற்ற கூட்டம் குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் தெரிவிப்போம், முறையாக மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பெயரில் கடைகளுக்கு நோட்டீஸ் வழங்கப்படும் என்றார். இதுகுறித்து வியாபாரி சங்க துணைத் தலைவர் நாசர் தெரிவிக்கையில், வியாபாரிகளை அழைத்து சார் ஆட்சியர் திட்டங்களை விளக்கி கூறினார். ஆனால் இந்த திட்டத்தில் எங்களுக்கு எவ்வித உடன்பாடும் இல்லை என்றும், இது எங்கள் வாழ்க்கை பிரச்சனை, இதை மாநில அளவில் கொண்டு சென்று தமிழக முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு சென்று பிரச்சினைக்கு தீர்வு காண்போம் என்று வெளிநடப்பு செய்துள்ளோம் என்று தெரிவித்தார். Kovai Nilgiri செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.